வணக்கம். இன்றைக்கு குரு பூர்ணிமா, வியாச பூஜை பல இடங்கள்லையும் நடந்துட்டுருக்கு நாடு முழுவதும். குருமார்களை வணங்குவதற்கான நாள். எல்லாருமே இதே இந்திய ஞான மரபில் குரு சிஷ்ய பரம்பரையாக தொடர்ந்து இன்றைக்கும் நமக்கு வழிகாட்டிகளாக துறவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்க்குறோம். அவர்களெல்லாம் இன்றைக்கு சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிப்பதற்கான சங்கல்பமும் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த குருமார்களை எல்லாம் நாம் இன்றைக்கு நினைவு கூற வேண்டும், அவர்களுடைய சரணங்களை நாம் பணிய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. இப்போ இந்த குரு பூர்ணிமா, வியாச பூஜை என்பதெல்லாம் வியாசரை வணங்குவது. வியாசர் தான் முதல் குரு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா அவர் வேதங்களை தொகுத்து பகுத்து அளித்தவர் மட்டுமல்ல, வேதவியாசர் தான் ஐந்தாம் வேதமான மகாபாரதத்தை இயற்றினார் இல்லையா? அதனால அவரிலிருந்து தொடங்குகிறதுன்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஸ்லோகம் தெரியாத குழந்தைகள் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது இந்தியாவில். சரி, இது எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னா திருமூலரை காட்டிலும் மிகச்சிறந்த ஒரு தமிழ் ஞானி யார் இருக்க முடியும்? அவரும் இதே குருவை நாம் வணங்க வேண்டியதை, அதாவது குருவை வணங்குறது அப்படின்னு மட்டும் கூட சொல்லலை, அவருடைய பாடல் இன்னும் சற்று மேலே ஒரு படி போய் நமக்கு வழிகாட்டுகிறது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. இதை விட எப்படி தெளிவாக ஒருத்தரால் சொல்ல முடியும்? அவ்வளவு தெளிவாக சொல்கிறாரு குருவினுடைய அவசியம் என்னங்கிறது. குருவை பார்க்க வேண்டும், குருவின் சொற்களை நாம் கேட்க வேண்டும். அவரை நம்ம பார்க்க பார்க்க, அவருடைய சொற்களை நாம் கேட்க கேட்க, அவரையே நாம் சிந்திக்க சிந்திக்க நமக்கும் ஞானம் வரும் அப்படிங்கிறத திருமூலர் சொல்லி வச்சிருக்காரு. தமிழ் கடவுளான முருகனை சொல்லும் போதும் எத்தனையோ வடிவத்தில் முருகனை கூப்பிட்டுருக்கலாம்ல. ஆனால் பாருங்க, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. குருவாக வருவான் குகன், அவன் குருவாக வந்துதான் நமக்கு வழிகாட்டுவான்னு நம்ம நம்புகிறோம். அதாவது இங்கே ஐஸ்வர்யமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு உலகியலாக சிந்தித்தாலும் சரி, அல்லது ஆன்மீகமாக சிந்தித்தாலும் சரி, ரெண்டுக்குமே ஒரு குருவின் துணை, வழிகாட்டுதல், அருள் அவசியம்ங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. அதனால தான் குரு பூர்ணிமா ஒவ்வொரு ஆண்டும் குருவை வணங்குவதற்காக ரொம்ப சிறப்பாக இந்தியாவிலே பன்னெடுங்காலமாக கொண்டாடப்பட்டு வருது.
இன்றைக்கு செய்தித்தாளில் நான் ஒரு செய்தியை பார்த்தேன். அந்த செய்திக்கும் இன்றைய குரு பூர்ணிமாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா எனக்கு தெரியல. ஆனால் ஒரு தொடர்பை நம்மால் உருவாக்க முடியும்னு மனசில் ஏதோ ஒரு அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற விஷயம் தோணுது. என்னென்னா, 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களிடம் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்விலே ஏறத்தாழ 47% மாணவர்கள் அவர்களுக்கு வாய்ப்பாடு கூட தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. 47%ங்கிறது ஏறக்குறைய எவ்வளோ பாருங்க, பாதி மாணவர்கள், பாதி பேருக்கு வாய்ப்பாடு கூட தெரியாத நிலை எப்படி வந்தது? ஏன் நம்ம இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்? நம்முடைய அடுத்த தலைமுறை இந்த நிலைமையில இருக்கிறது நமக்கு சம்மதமா? இந்த கேள்வியெல்லாம் நமக்குள்ளே இருக்குதானே. ஆனால் அதுக்கான விடையை நாம் தேடவில்லை இதுவரை அப்படிங்கிறது தான் நிஜம். ஏன் அப்படின்னா, இங்கே எல்லாவற்றுக்கும் குருவின் வழிகாட்டுதலும் அருளும் ஆசியும் அவசியம்னு நம்ம வாழ்ந்தவங்க. இந்த பொக்கிஷமான பாரம்பரியத்தை விட்டு விலகி மேற்கத்திய சிந்தனைகளுக்குள்ள போய் அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆசிரியருக்கும் மாணவருக்குமான தொடர்பு இன்றைக்கு எந்த நிலையில இருக்குன்னு நமக்கு தெரியும். அது பற்றி நாம் பேச வேண்டாம். குருவின் அருள் நமக்கு வேணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிறார்களா குருமார்கள்னு கேட்கும் கூடாது. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆதிசங்கரர் தொடங்கி ராமானுஜரிலிருந்து மத்வரிலிருந்து ஒவ்வொரு மகான்களும் அவர்களுடைய சிஷ்ய பரம்பரையை இங்கே நமக்காக ஏற்படுத்தி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதாவது இங்கே துறவு மேற்கொள்கிறவர்கள் எல்லாம் எல்லாவற்றையும் துறந்து வெளியேறுவதில்லை. அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாம் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக இல்லறத்திலே இருக்கிறவர்கள் உய்வடைய வேண்டும், நாம நல்லபடியாக கடை தேறணுங்கிறதுக்காக தங்களுடைய சுகத்தை எல்லாம் துறந்து விட்டு முன்னணியில் நின்று நமக்கு வழிகாட்டுகிறவர்கள் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும் நம்முடைய துறவிகளை. அப்படியான துறவிமார்கள் திருக்கைலாய பரம்பரை என்று ஆதீனகர்த்தர்கள் இருக்கிறார்கள். ராமானுஜர் ஏற்படுத்தி வைத்த சிஷ்ய பரம்பரையில் ஜீயர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் சரணடைய வேண்டும். அதே போல அத்வைத மடங்கள், ஆதிசங்கரர் ஏற்படுத்தின மடங்கள் இருக்கின்றன. அவற்றின் குருமார்கள், அந்த சிஷ்ய பரம்பரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இவர்களை போன்ற மகான்கள் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார்கள். அவர்களை விட்டு விலகி நாம் வந்து இந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்துக்குள்ளே போனதுனால தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்குன்னு நான் நம்புகிறேன். குருவாய் குகன் வந்தாலும் சரி, திருமூலர் சொன்னாரே, குருவை பார்த்துக்கிட்டே இரு, குருவினுடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருன்னு, அந்த சிவனே குருவாக வந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒன்று தானே. அப்பன் வந்தால் என்ன, மகன் வந்தால் என்ன, அவர்கள்தான் குருவாக வருகிறார்கள். நாம் குருமார்களை தேடி போகும்போது குருமார்களும் நமக்கு தென்படுவார்கள் அப்படின்னு தான் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் இந்த அவல நிலையில் இருக்கக்கூடாது, இனி இப்படியான நிலை தொடரக்கூடாது, அவர்கள் ஞானவான்களாக மாற வேண்டும் அப்படின்னா குருவை சரணடையத்தான் வேண்டும். குருவை தேடுவோம், அவர் நமக்கு தென்படுவார். அவர் காட்டும் வழியிலே முன்னேறினால் இந்த தேசம் மட்டுமல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தானே நமக்கு அவசியம்.
அதுதானே நமக்கு பெருசு. அதை அடைவதற்கு ஒரே வழி குருமார்களை சரணடைவது. குருக்களிடம் சரண் புகுவோம். அவர்கள் இறைவனின் அம்சம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. குருவின் திரு உருவத்தையும் திரு வார்த்தையையும் சிந்தனை செய்வோம். இன்றைக்கு குருவை வணங்குவோம். நாளைய தலைமுறை நல்லபடியாக வளரட்டும். நன்றி.